மக்களே, கருப்பா இருந்தாதான் தமிழன், வெள்ளையா இருந்தா தமிழெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் காதல் வேவ் ஸ்டார்ட் ஆகுதோ அப்படின்ற ஒரு ஃபீல் பார்க்க முடியுது நம்மளால. அடுத்து தண்ணியில திரும்ப ஒரு ட்விஸ்ட் பிக் பாஸ் வச்சு ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்திருக்கார். இந்த மாதிரி சம்பவங்கள் தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நானும் வீடியோக்கு லைக் கேட்குற மக்களை, வீடியோ பார்க்குற நபர்களை தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் பசர் அடிச்சிச்சு. பசர் அடித்த உடனே ரொம்ப ஆக்டிவாக இருந்தது யாருன்னா சபரி. ஆக்டிவாக இருந்தது மட்டும் இல்லாமல் அந்த எல்லோ கலர் டேங்க் எடுத்துகிட்டு போய் நிற்க வச்சு தண்ணியை பிடிச்சி பயங்கரமான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டாரு. அதுலேயும் குறிப்பாக கபரி வந்து கேமு தனியாக, ஒரு கேமை தனியாகவும் வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்களை தனித்தனியாக பார்க்குற விதமுமே நல்லா இருக்கு. இந்த கேமுன்னு வந்துட்டோன்னே நமக்கு மேலே இன்சார்ஜ் இருக்கார், அவர் சூப்பர்வைசர்னும் போது அவருக்கான மரியாதை கொடுக்கணும் அப்படின்றதுல கரெக்டாக கொடுத்து சார் வாங்க போங்க அப்படின்றதா இருக்கட்டும், அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் நார்மலாக பேசுறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி சூப்பராக டிஃபரன்ஷியேட் பண்ண விதமாக இருக்கட்டும், ஆக்டிவாக அந்த லைட்டு கொடுத்த பொறுப்பை கரெக்டாக பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி பயங்கர இம்ப்ரெஸ்டாக இருக்காரு சபரி அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அந்த தண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்றதுல நாலு குவாலிட்டி இருக்குல்ல, சேகரிப்பு, சே சேமிப்பு, சேகரிப்பு, விநியோகம், பாதுகாப்பு அப்படின்றது. அதை வந்து இவர் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பிக் பாஸ் திரும்ப வந்து ஒரு எச்சரிக்கை, திரும்பவும் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், இது வந்து மொத வாரம் மொத நாள் அப்படின்றதால நான் திரும்பவும் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் Kamarudin க்கு ஒரு எச்சரிக்கையுமே விடுக்கிறார். என்னன்னா, இந்த தண்ணி நீங்க தான் எல்லாருக்கும் கொடுக்கணும், இதெல்லாம் அவங்களாம் வந்து எடுத்துடலாம் போகக்கூடாது, அதை நீங்க யோசிச்சு பார்த்து பண்ணுங்க, குடிக்கிற தண்ணி மட்டும் நான் அமுச்சு விட்டுறேன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ குடிக்கிற தண்ணி பிக் பாஸ் அமைச்சு விட்றாரா? அப்புறம் இவங்க இதுல வேற இந்த தண்ணியை நாங்கெல்லாம் குடிச்சிட்டோம் பிக் பாஸ்ன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா பிக் பாஸ் இந்த குடிக்கிற தண்ணியில ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். என்னடா ட்விஸ்டா இருக்கும்னு வெயிட் பண்ணி பார்த்தா அடுத்து ஸ்டோர் ரூம்ல இருந்து ஒரு லெட்டர் வருது, கூட மூணு பாட்டில் இருக்கு. மூணு பாட்டில்ல அந்த I means ஒரு வாட்டர் பாட்டில் சின்ன ஒரு மீடியமா இருக்கும்ல, ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில், அந்த சைஸ்ல மூணு வாட்டர் பாட்டில் வருது. அந்த தண்ணி தான் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ் எல்லாம் குடிக்கணும் அப்படின்ற ஒரு சம்பவம். அந்த லெட்டர்ல வந்த பார்த்தா தண்ணியில ட்விஸ்ட் லெட்டர் பேர்ல போட்டிருக்கு. தண்ணியில ட்விஸ்ட் என்னன்னா, ஸ்டோர் ரூம்ல டக்கு டக்குன்னு ஒரு பெல் அடிக்குமா, அந்த பெல் அடிக்கும் போது நீங்க ஸ்டோர் ரூம் பக்கத்துல இருந்து போய் அங்க வாட்டர் பாட்டில் எடுக்கணுமா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அதுல ரெண்டு வாட்டர் பாட்டில் வரலாம், மூணு வரலாம், ஒன்று கூட வரலாம். ஸோ அது பசர் அடிக்கும் போது நீங்க அங்க பக்கத்துல இருந்து அந்த பாட்டில் எடுத்தீங்கன்னா அந்த தண்ணி உங்களுக்கு கிடைக்கும். இல்ல அந்த டக் டக் சத்தம் வரும்போது நீங்க அந்த ஸ்டோர் ரூம் பக்கத்துல இல்லப்பா வேற எங்கேயோ இருந்துட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த தண்ணியே கிடைக்காது, ஒண்ணுமே இருக்காது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. ஆக மொத்தத்துல தண்ணியை வச்சு பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸை படாத பாடுபடுத்தணுன்றது பிக் பாஸ் முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா தண்ணி இல்லைனாவே பல பிரச்சனைகள் இருக்கு. ஏன் இந்த வெளியே நம்ம பிக் பாஸ் விட்டுருங்க, வெளியே இருக்கிற இதுலயே மிகப்பெரிய பிரச்சனை இங்க இருக்கிறதுனா தண்ணியில தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதான் அங்க பிக் பாஸ்குள்ள ரெப்ளிகேட் பண்ணி இதுல குடிக்கிறதுக்கும் பிரச்சனை, குளிக்கிறதுக்கும் பிரச்சனை, சமைக்கிறதும் பிரச்சனைன்ற மாதிரி ஒரு சம்பவத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. முதல் நாளுன்றதால சைலண்டா போகுது. அடுத்தடுத்த நாள்ல இப்படி தண்ணி பற்றாக்குறை வரும்போது சண்டைகள் தீவிரமாகும், செம டென்ஷன் ஆகும், ஃபைட் வரும் அப்படின்றது தான். அதில் குறிப்பா Kamarudin அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுல பக்காவா பண்ணணும், இல்லைன்னா அவருக்கு பெரும் டேஞ்சர் இருக்கிறது அப்படின்றது தெல்ல தெளிவா இதன் மூலியமா புரிகிறது. ஸோ தண்ணியை வச்சுதான் இந்த சீசன் நகரப்போகுது, குறிப்பா இந்த வாரம் நகரப்போகுதுன்றதை நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து திவாகர் அந்த ஸ்டோருக்கு முன்னாடி ஸ்டோர் ரூமுக்கு முன்னாடி வியானா, விக்கல்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, இந்த மூணு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ வராருங்க தலைவர் திவா திவாகர் உள்ள வந்துட்டு அங்க பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, பாத்தியா நான் எப்படி இருக்கேன் பாத்தியா, நான் தான் பச்சை தமிழன், கருப்பு நிறத்துல இருக்கிறது தான் தமிழன், நீங்க எல்லாம் தமிழன் கிடையாதுன்ற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காரு. What is this Diwakar? நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்ஸா இருக்கு, கான்ட்ரடிக்டான ஸ்டேட்மெண்ட்ஸா இருக்கு. என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. இவர் தெரிஞ்சேதான் அப்படி பண்றாரான்னு எனக்கு தெரியல மக்களே, தெரிஞ்சேதான் பண்றாரு. இதுல லைவ் நம்மளால பார்க்க முடியல, அந்த மாதிரி சம்பவங்களா இருக்கு. அப்போ இந்த வெள்ளையா இருக்கவங்க, மாநிறமா இருக்கவங்க, இவங்கெல்லாம் தமிழன் கிடையாதா? புரியல எனக்கு. ஸோ அது அந்த விஷயத்த ஒண்ணு தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க. ஏதோ ஒண்ணு சொல்லணும். அதுலயும் அவர் எப்படி பண்ற, நான் தான் தமிழன், நீங்களாம் தமிழனே கிடையாது, நாங்க இது ஒரு நிலைன்ற மாதிரி இங்க இந்த இடத்துல வந்து அந்த வேற மாதிரி ஒரு பிரிவினையோ வேற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து வந்து கிரியேட் பண்றதே நல்லது கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அதை திவாகர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதுல குறிப்பா யாராவது ஒருத்தர் வந்து கருத்து சொல்லும் போதே ஓவர் சீன் படாத, கிளம்பு, ஏ கிளம்பு, சீன் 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 கிளம்புன்ற மாதிரி. இவரை பொறுத்தவரையும் அவர் தான் கரெக்டா இருக்காரு, அவர் தான் நியாயமா நடிக்கிறாரு, உண்மை நேச்சுரலா நடிக்கிறாரு, பொய்யே பேச மாட்டாரு, சீன் போட மாட்டாரு. இது எல்லாமே திவாகர் மட்டும்தான். மற்றவங்க எல்லாரும் சீன் போடுவாங்க, இதெல்லாம் போடுவாங்க, தமிழன் கிடையாது, இது கிடையாது, அது கிடையாதுன்றது பேசுறது. சார் உங்களை வீட்டுக்குள்ள அமைச்சதே பெருந்தப்புன்றது பல பேருமே ஃபீல் பண்றாங்க. காலில் ஆனால் காலில் அந்த இந்த மேட்ரு விட்டுறேன், ஆனால் இந்த மேட்டர்லாம் சும்மாவே சொல்லக்கூடாது, வச்சு தரமாக செஞ்சிருக்கணும். அந்த மாதிரி பண்ண பண்ற விஷயங்கள்லாம் அப்படி இல்லை இருக்குது. இதுல குறிப்பா அந்த குளிக்க போகும்போது கூட சைலண்டா இல்லை. என்ன பண்ணாருன்னா, விஜய் சேதுபதி மாஸ்டர் பவானில முடியை இப்படி பண்ணுவார்ல, குளிச்சுக்கிட்டே அப்படியே இப்படி நிக்க வைப்பாரு. அந்த ஒரு சீனை வந்து ரீக்ரியேட் பண்றாங்களாம். அதுல கலையரசன் மைக்க பிடிக்க, ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா நான் பண்றேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்து பண்ற இந்த கன்றாவிலாம் நம்ம பார்க்கணும்னு இருக்கு பாருங்க. நம்ம தலையெழுத்துல ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. எப்பதான் ஒரு வீட்டை மூட்டை வீட்டை மூட்டை முடிச்சு கழட்டி கிளம்புவாரோ அப்பதான் பல பேருக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு எபிசோடு முழுக்க முழுக்க அந்த கலை வந்து ரொம்ப சைலண்டா அடக்கி வாசிக்கிறாருங்க. விஷுவல்ஸ் அந்த கலை கூட யாருமே பேசுற மாதிரி விஷுவல்ஸே காட்ட மாட்டாங்க. இல்ல பேசுறானா இல்ல வீட்டுக்குள்ள இருக்கானானே தெரியல. அந்த மாதிரி அந்த ஒரு விஷுவல் திவாகர் கூட வந்ததோடு சரி, அதை தாண்டி பெரிய விஷுவல்ஸோ இது எதுவுமே வரமாட்டேது. இன்னொரு பக்கம் பார்வதி பண்றாங்க பாருங்க அலப்பற. பார்வதி நேரா போறாங்க திவாகர் கூட ரீல்ஸ் பண்ணுவோமான்ற மாதிரி திவாகர் கூட கண்கள் இரண்டால் ரீல்ஸ் பண்றதா இருக்கட்டும், இன்னும் என்னத்தெல்லாம் பார்க்கணும் இல்ல பார்வதி நினைக்கிறாங்க. அங்க போய் திவாகர் கூட இருந்தா கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணும், ஏமா இருக்கிற ஃபேமஸே கெடுக்காம இருந்தா சந்தோஷமா அப்படின்ற மாதிரி தான் பார்வதியோட நிலைமையா பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம்.
ஓகே, அடுத்து காதல் வேவ்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு ஏன் என்ன கதை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ரொம்ப சென்சிபிளா ரொம்ப தெளிவா ஸ்மார்ட்டா இருக்கிற ஒரு பிளேயர் யாருன்னா அது ஆரோரா சிண்ட்லர் தான். அதை மாற்றுக்கிறதே இல்லை. காலைல Kamarudin உக்கு ஒரு அட்வைஸ் பண்ணதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் திவாகர் என்ன யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு பயங்கரமான ஃபேம்ல இருக்காரு, மிகப்பெரிய வேல்யூல இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு நம்ம ஏதாவது பேசினா ப்ரோமோல நம்ம வருவோம், அவருக்கா அவர்கிட்ட போயிட்டு நம்ம ஸ்கிரீன் பேஸ் எடுக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதை ஏன் நீ கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி அவர் எதுக்காக யோசிக்கிறார், என்னெல்லாம் பண்ண வந்திருக்காருன்றதை அழகா கணிச்சு கண்டுபிடிச்சிட்டு சூப்பரா ப்ளே பண்றாங்க. அதை வந்து இன்னொருத்தர் Kamarudin சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. இந்த ஒரு விஷயம் நம்மளால பார்க்க முடியுது. இதுல ஆரோராவும் அந்த துஷார் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரு கூட தண்ணி எடுத்துட்டு போய் ஆரோராக்கு தண்ணி எடுத்துட்டு போய் வைக்கிறது, ஆரோரா கூட உட்காந்துட்டு பேசுறது, இவங்க தலைக்காணியில அடிச்சு விளையாடுறதுன்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது. போற போக்கு பார்த்தா பிக் பாஸ் டீம் எதிர்பார்த்துட்டு இருந்தது இதுதான், அது நடந்துரும் அப்படின்றது கண் கூட நமக்கு தெரிகிறது மக்களே. ஆனா ஆரோரா ரொம்ப தெளிவா இருக்காங்க, சென்சிபிளா பேசுறாங்கன்றது மறுக்க முடியாத உண்மையாகி போச்சு நீங்க நிறைய விஷுவல்ஸ்ல பார்க்கும்போது. இது ஒரு பக்கம். அடுத்து யாரு, நம்ம பிரவீன் இருக்கார்ல, பிரவீன் என்னன்னா அவர் திவாகர் பேசுறது அவருடைய தொழிலை வந்து பயங்கரமா பேசுறாரு, இதெல்லாம் பேசுறாரு. பட் என்னோட நடிப்பு துறையை என்னோட துறையை அசிங்கப்படுத்தினா நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன், அப்பெல்லாம் நாங்களாம் இதுவா இது என் துறையை கேவலப்படுத்தி பேசுறவங்களாம் நான் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேன், அவர் ஃபர்ஸ்ட் மனுஷனா அப்படின்ற அளவுக்கு தி கோவம் வந்து பிரவீன் வந்து பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அதை வந்து சபரிகிட்ட சொல்லும் போது, எப்பா இதுல அவர் பேசுனது கரெக்ட், நீ பேசுனது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல, நான் என்ன சொல்ல வரேன்னா அவர் அப்படிதான், அவர் இந்த மாதிரி தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் இருக்கணும்னு வந்திருக்காரு, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா அவர் ஒரு விஷயத்த பண்ணி நீ ஏன் வாயை கொடுத்து ஏன் வாங்கி கட்டிக்கிற, வாயை கொடுத்து நீ மாட்டிக்கிற, நீ இப்ப அவர் பண்றதுக்கு எதிராக நீ ஏதாவது சொல்லணும், ஏதாவது ஒரு பாயிண்ட் ரிலீஸ் பண்ணணும், அதை வச்சு அவர் பண்ணணும்னு யோசிச்சுட்டு நீ தானே ட்ராப்ல போய் விழுற, எதுக்கு நீ இதெல்லாம் போய் பண்ற அப்படிங்கிற மாதிரி சபரி ரொம்ப தெளிவாகவும் யோசிக்கிறான், காசியஸாகவும் இருக்கான். எது பேசினா எப்படி பேசணும், எதை எப்படி அட்ரஸ் பண்ணணுன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாகவும் காசிஸாகவும் இருந்து பிளே பண்ணுகிறார் அப்படின்றது சபரி தரப்புல இருந்து பார்க்க முடியுது. ஸோ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு ஒன்று திவாகரை பார்க்குறோம், இல்லை பார்வதியை பார்க்குறோம், இல்லை பிரவீனை பார்க்குறோன்ற மாதிரி இந்த சம்பவங்களையும் நடந்துட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.